Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு உடுமல்பேட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு 4 கிலோமீட்டர் வந்து குடிமங்கலத்தை நோக்கி வர்ற வழியில் வந்தோம்னா ஒரு ஏக்கருக்கு 10 சென்ட்டு கம்மிங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 90 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தார் ரோடு ஃபேஸிங்கில் லேண்டு வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து தார் ரோடுங்க. தார் ரோட்டிலேருந்து உங்களுக்கு வந்து வாஸ்து பிரகாரம் வந்து கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து தான் வரணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க பாருங்கள், இந்த வீடு ப்ளஸ் இந்த போரு எல்லாமே வந்துடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்டுக்குள்ளேயே ஒரு போர் வந்துடுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க 4 நாள் கூட்டு கிணறு சர்வீஸும் வந்துடும். பாருங்கள், இப்போ கிணத்தை காட்டுற பாருங்கள். உங்களுக்கு தண்ணி கிணத்துல வந்து இருக்குதுங்க. இது வந்து கிணறு, கம்பர்சர் வச்சு தண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு கம்பர்சர் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. 4 நாளத்து வந்து கூட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து குடியிருக்கிற மாதிரி வீடு. சூப்பரான லேண்டுங்க. உடுமல்பேட்டுக்கு ரொம்பவே பக்கத்தில் வந்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. பொன்னேரி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. மேக்ஸிமம் 1 ஏக்கர் பிட்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இதில் வந்து உங்களுக்கு போரு, கூட்டு கிணறு சர்வீஸு, வீடு இவ்வளோ சௌகரியத்தோடு பண்ணி வச்சுருக்கிறாங்க. தார் ரோடு ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து இருக்குது. இந்த லேண்டு மாதிரிலாம் வந்து கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நல்ல இடங்கள் இது மாதிரி 1 2 தான் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடனடியாக ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக பார்த்துக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.
வந்துங்க சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த லேண்டுலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தால் போதும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய குளம்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குளங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிணத்துக்கெல்லாம் வந்து கிணத்துக்கு போருக்கெல்லாம் நல்லா வந்து நீர் பிடிக்கும். உடுமலை பல்லடம் ரோட்லேருந்து ரொம்பவே பக்கங்க. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்க.